வணக்கம் தோழர்களே. இயலாமை என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். சென்னையில் வாழ்ந்த Aravind என்ற இளைஞன் சிறு வயதில் நடந்த விபத்தில் கால்களை இழந்து விட்டான். அவருக்கு வண்டியிலிருந்து இறங்கி நடந்து செல்ல முடியாது. பலரும் அவனை பார்த்து இவன் வாழ்க்கை என்ன செய்யப் போகிறான் என்று கிண்டல் செய்தார்கள். முதலில் அவன் மனதில் ஒரு கேள்வி, ஏன் இது எனக்கு நடந்தது? ஆனால் தினமும் படுக்கையில் படுத்திருந்த போது அவன் நினைத்தான், கால்களை இழந்தாலும் கனவுகளை யாரும் பறிக்க முடியாது. நான் எழுந்து நிற்க முடியாவிட்டாலும் நான் உயர்ந்து பறக்க முடியாதா? அந்த எண்ணத்தோடு கம்ப்யூட்டர் டிசைன் கற்றுக்கொண்டு ஆன்லைனில் வேலை ஆரம்பித்தான். அவன் வேலை உலகம் முழுவதும் மெல்ல மெல்ல அறியப்பட்டது. இன்று அவன் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராகி ஆயிரக்கணக்கான பேருக்கு ஆர்வம் கொடுத்து வருகிறான்.
அவன் சொன்ன ஒரு வரி மக்கள் மனதில் மிக ஆழமாக பதிந்தது. இயலாமை உடலில் வரும், ஆனால் மனதில் வந்துவிட்டால்தான் அது உண்மையான இயலாமை. வாழ்க்கையில் நமக்கு ஒரு திறமை குறைந்திருந்தாலும் மற்றொரு திறமை நிச்சயம் இருக்கும். மனம் விழுந்துவிட்டால்தான் தோல்வியுடல் தடைப்பட்டாலும் மனம் தடைபடக்கூடாது. நீங்க இயலாமை இருந்தாலும் அது உங்க வெற்றிக்கான ஊக்கமா மாற்றிக்கொள்ள வேண்டும்.
இந்த வீடியோ மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்க என்ன கூற விரும்புகிறீர்கள்? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் Subscribe பண்ணிருங்க, ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படியே தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்க நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.